ஸ்ரீமத் பகவத்கீதை ஏழாம் அத்தியாயம் ஞான விஞ்ஞான யோகம். ஈசனும் அவருடைய சேதன அசேதன பிரதிநிதிகளும். ஸ்லோகம் ஒன்றிலிருந்து ஏழு வரை. ஸ்ரீ பகவான் கூறுகிறார், பார்த்தா, என்பால் இசைந்த மனதினாய் என்னிடத்து அடைக்கலம் புகுந்தவனாய் ஐயமற என்னை முற்றும் அறிவது எவ்வாறு என்று சொல்லக் கேளாய். விஞ்ஞானத்தோடு கூடிய இந்த ஞானத்தை மிச்சமில்லாமல் நான் உனக்கு சொல்கிறேன். இதை அறிந்த பின் மேலும் நீ அறிய வேண்டியது எதுவும் பாக்கியில்லை. ஆயிரக்கணக்கான மனிதர்களுள் யாரோ ஒருவன் மனநிறைவின் பொருட்டு முயலுகிறான். முயலுகின்ற பெருவாய்ப்புள்ளோர்களுள்ளும் யாரோ ஒருவன் என்னை உள்ளபடி அறிகிறான். நிலம், நீர், நெருப்பு, காற்று, வானம், மனம், புத்தி, அகங்காரம் இப்படி எட்டு விதமாக என் பிரகிருதி பிரிவுபட்டிருக்கிறது. இதுவே என்னுடைய கீழான பிரகிருதி. இதிலிருந்து வேறானதும் உயிர் ஆவதும் ஆகிய என்னுடைய மேலான பிரகிருதியை அறிவாயாக. தோல்வலியோய், இந்த ஜகத்தானது இதனால் தாங்கப்படுகிறது. உயிர் அனைத்தும் இவ்விரண்டு பிரகிருதிகளிலிருந்து உண்டானவை என்று அறிவாயாக. நான் ஜகத் முழுவதுடைய தோற்றத்துக்கும் ஒடுக்கத்திற்கும் காரணம். தனஞ்சயா, எனக்கு மேலானது வேறு எதுவும் இல்லை. நூலிலே மணிகள் போன்று இவையாவும் என் மீது கோர்க்கப்பட்டிருக்கின்றன. குந்தியின் மைந்தா, நான் நீரில் சுவையாகவும் சந்திர சூரியர்களிடத்து ஜோதியாகவும் எல்லா வேதங்களிலும் ஓங்காரமாகவும் வானில் ஓசையாகவும் மக்களிடத்தில் ஆண்மையாகவும் இருக்கிறேன். மண்ணில் நறுமணமாகவும் தீயில் சுடராகவும் நான் இருக்கிறேன். எல்லா உயிர்களுள் உயிர்ப்பாகவும் தபஸ்விகளுள் தபசாகவும் இருப்பது நான். பார்த்தா, எல்லா உயிர்களின் நிலைவேறுடைய வித்து என்று என்னை அறிக. அறிவாளர்களுடைய அறிவாகவும் தேஜஸ்விகளுடைய தேஜஸ் ஆகவும் நான் இருக்கிறேன். பரத தலைவா, பலவான்களிடத்து காமமும் ராகமும் நீங்க பெற்ற சாமர்த்தியமாக நான் இருக்கிறேன். உயிர்களிடத்து தர்மத்துக்கு முரண்படாத காமமாக நான் இருக்கிறேன். சத்வ ரஜஸ் தமோ குணங்களில் உண்டான பொருள்களெல்லாம் என்னிடத்திலிருந்து தோன்றியவைகளே என்று அறிந்து கொள்க. ஆயினும் நான் அவைகளை சாரவில்லை, அவைகள் என்னை சார்ந்திருக்கின்றன.
இந்த முக்குணங்களாலாகிய வஸ்துகளினால் இவ்வுலகமெல்லாம் மயங்கிப் போய் இவைகளுக்கு மேலாகிய அழியாத என்னை அறிவதில்லை. குணங்களால் ஆகிய என்னுடைய இந்த தேவமாயையானது உண்மையில் தாண்ட முடியாதது. யார் என்னையே சரணடைகின்றார்களோ அவர்கள் இந்த மாயையை தாண்டுகின்றனர். பாவச் செயலை உடையவர், மூடர், மக்களுள் கடைத்தரமானவர், மாயையினால் ஞானம் அபகரிக்கப்பட்டவர், அசுர இயல்பை பற்றி நிற்பவர், இத்தகையவர்கள் என்னை போற்றுவதில்லை. பரதகுலப் பெருமகனாகிய அர்ஜுனா, துன்புற்றவன், ஞான வேட்கையுடையவன், பொருள் இன்பம் தேடுபவன், ஞானி ஆகிய நான்கு விதமான அறச்செயலாளர்கள் என்னை போற்றுகின்றனர். அவர்களுள் இடையறா யோகம் பூண்டு மாறாத பக்தி பண்ணும் ஞானி மேலானவன். ஏனென்றால் நான் ஞானிக்கு பிரியமானவன், அவனும் எனக்கு பிரியமானவன். இவர்கள் எல்லோரும் நல்லோர்களே. ஆயினும் ஞானி என் ஆத்மஸ்வரூபமே என்பது என் கருத்து. ஏனென்றால் யோகத்தில் நிலைத்திருப்பவனாகிய அவன் மிக உத்தமமான கதியாகிய என்னையே கடைபிடித்திருக்கிறான். பல பிறவிகளுக்குப் பிறகே யாவும் வாசுதேவ சுரூபம் என்று ஞானி என்னை வணங்கி வந்தடைகிறான். அத்தகைய மகாத்மா கிடைப்பதற்கு அரியவன். பற்பல ஆசைகளால் அறிவை இழந்தவர்கள் அவரவர் இயற்கையால் தூண்டப்பட்டு அவற்றிற்கு ஏற்ற நியமத்தை கையாண்டு பிற தெய்வங்களை போற்றுகின்றனர். எந்தெந்த பக்தன் எந்தெந்த தேவ வடிவத்தை சிரத்தையோடு இச்சிக்கிறானோ அவனுடைய சிரத்தையை அசையாததாக நான் செய்கிறேன். சிரத்தையோடு கூடியவனாகிய அவன் அந்த தேவதையை ஆராதித்து அதினின்று தான் ஆசைப்பட்டவைகளை அடையப் பெறுகிறான். ஆயினும் அவ் ஆசை பொருள்களை உண்மையில் வகுத்து வழங்குபவன் நானே. ஆனால் அற்ப அறிவாளர்களாகிய அவர்கள் அடையும் பயன் அல்பமானது. தேவர்களை வணங்குபவர் தேவர்களை அடைகின்றனர். என் அடியார்கள் என்னையே அடைகின்றனர். என்னுடைய அழிவற்ற ஒப்பற்ற பரஸ்வரூபத்தை அறியாத அறிவிலிகள் புலன்களுக்கு எட்டாத என்னை புலன்களுக்கு தென்படும் இயல்பை அடைந்தவனாக எண்ணுகின்றனர். யோக மாயையினால் நன்கு மூடப்பட்டுள்ள நான் எல்லோருடைய அறிவுக்கும் எட்டுவதில்லை. பிறவாத அழியாத என்னை இந்த மூட உலகம் அறிவதில்லை. அர்ஜுனா, சென்றனவும் இருப்பனவும் வருவனவும் ஆகிய உயிர்களை எல்லாம் நான் அறிவேன். ஆனால் என்னை யாரும் அறியார்.
பகைவரை வாட்டுகின்ற பாரதா, விருப்பு வெறுப்பிலிருந்து உண்டாகும் துவந்துவ மோகத்தால் பிறக்கும் பொழுதே எல்லா உயிர்களும் குழப்பமடைகின்றன. ஆனால் புண்ணிய கருமங்களையுடைய ஜனங்களுக்கு பாவம் முடிவடைகிறதோ துவந்துவ மோகத்திலிருந்து விடுதலை அடைந்த அவர்கள் உறுதியான விரதம் உடையவர்களாய் என்னை வழிபடுகின்றனர். மூப்பிலிருந்தும் மரணத்திலிருந்தும் விடுபடுவதற்கு என்னை வழிபட்டு முயற்சி செய்கின்றவர்கள் அந்த பிரம்மத்தையும் அத்தியாத்மம் முழுவதையும் கர்மம் அனைத்தையும் அறிகின்றனர். யார் என்னை அதிபூதத்துடனும் அதி தெய்வத்துடனும் அதியஜ்ஞத்துடனும் கூடியவனாக அறிகிறார்களோ, யோகத்திலே நிலை நின்ற மனதையுடைய அவர்கள் சாகும் தருவாயிலும் என்னை அறிகின்றனர். பிரம்ம வித்தையை புகட்டுவதும் யோக சாஸ்திரமானதும் ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதமாக வந்துள்ளதுமாகிய பகவத்கீதை என்னும் உபனிஷத்தின் கண் ஞான விஞ்ஞான யோகம் என்னும் ஏழாம் அத்தியாயம்.